ஓம் நமோ நாராயணா. இன்றைய தேதி ஜூன் பதினைந்து ஞாயிற்றுக்கிழமை. பதினான்காம் தேதி தரிசனம் செய்த பக்தர்களின் மொத்த எண்ணிக்கை தொண்ணூத்தோராயிரத்தி எழுநூற்றி இருபது. முடிக்காணிக்கை அளித்தவர்கள் எண்ணிக்கை நாற்பத்தி நான்காயிரத்தி அறுநூற்றி எழுபத்தி எட்டு. உண்டியல் காணிக்கை மூன்று புள்ளி எண்பது கோடி. இன்று சர்வ தரிசனம் செய்ய பக்தர்கள் காத்திருக்கும் அறைகள் முப்பத்தி ஒன்று. அனைத்து அறைகளும் நிரம்பி வெளியில் பக்தர்கள் கியூ லைனில் காத்து கொண்டிருக்கிறார்கள். இன்று சர்வ தரிசனம் செய்ய பக்தர்கள் காத்திருக்கும் நேரம் இருபது மணி நேரம். எஸ்எஸ்டி டோக்கன் வாங்கி வருபவர்களுக்கு நான்கு முதல் ஆறு மணி நேரம் வரை, முந்நூறு ரூபாய் தரிசன டிக்கெட்டில் வருபவர்களுக்கு மூன்று முதல் ஐந்து மணி நேரம் வரை. திருப்பதியில் உள்ள மூன்று இடங்களில் எஸ்எஸ்டி டோக்கன் இன்று மாலை நான்கு மணிக்கு வழங்கப்படும். ஸ்ரீவாரிமெட்டு நடைபாதையில் நாளை நடந்து சென்று தரிசனம் செய்வதற்கான திவ்ய தரிசன டோக்கன் இன்று மாலை ஐந்து மணிக்கு திருப்பதி அலிப்பிரி நடைபாதை அருகில் உள்ள பூதேவி காம்ப்ளெக்ஸில் வழங்கப்படும். திருப்பதியில் அதிகபட்சமாக இருபது மணி நேரம் சர்வ தரிசனத்துக்கு என்பதால் கீழ் திருப்பதியில் டோக்கன் வாங்கி கொண்டு மறுநாள் தரிசனம் செய்வதே இன்றைய சூழ்நிலையில் சிறந்ததாக கருதப்படுகிறது. வாய்ப்பிருந்தால் பாருங்கள். ஓம் நமோ நாராயணா.